அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு அதிசயமான வீடியோ காட்சி பார்த்துட்ருக்கோம். அதாவது கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப நாம் இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்ருக்குறோம். என்ன அப்படின்னா, ஒரு சிவலிங்கம் போல இங்கு நம்ம பார்க்கக்கூடிய காட்சி இருக்குது. ஆனால் இது சிவலிங்கம் கிடையாது. ஒரு மலை, அதன் மேல் ஒரு மேகம், அந்த மேகத்துக்கு மேலே சூரியனுடைய ஒளி, இவையெல்லாம் சேர்ந்து அச்சு அசல் சிவலிங்கமே காட்சியளிக்கிறது அப்படிங்கிறக்கூடிய வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கும் போதே உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நீங்கள் நினைத்த காரியம் கூட நடக்கும். அதாவது நாம் இப்போ பார்த்த காட்சியானது உண்மையாகவே சிவலிங்கம் போலவே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அதாவது சிவபெருமான் அப்படின்னா அடிமுடி காணாத ஒரு கடவுள். அதாவது சிவபெருமானுக்கு விளக்கமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆதியும் அவனே அந்தமும் அவனே அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமானை தான் நாம் இப்போ மலை, மேகம், அந்த சூரியன் இதன் வடிவில் சிவலிங்கமாக பார்த்தோம். இந்த காட்சியானது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போன ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடும் போல் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு இந்த சிவபெருமான் இப்படி வானத்தில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த வீடியோ காட்சி இருந்திருக்கு. பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்னு பார்க்கும்போது இது போல் வானத்தில் காட்சி கொடுத்தார், நெருப்பில் காட்சி கொடுத்தார் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். நம்மளுடைய வழிபாட்டில் எப்போதுமே சிவபெருமானுக்கு அப்படின்னு தனி சிறப்பு ஒன்று இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சிவபெருமானுடைய வழிபாடை நம்ம பார்த்தோம். சரி, நம்ம வீடுகளில் சிவலிங்கத்தையோ அல்லது சிவனை வைத்து நம்ம வழிபாடு செய்வது நல்லதா? வீடுகளில் வைத்து வழிபாடு செய்வது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? அப்படி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அது பற்றியும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது நிறைய பேர் முயற்சி செய்து வீடுகளில் சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டு வருவாங்க. வீட்டினுடைய பூஜையில் சிவனுடைய திருவுருவ படத்தை பெரும்பாலானவங்க வச்சுருப்போம். சிவலிங்கத்தினுடைய திருவுருவ படத்தை வச்சுருப்பாங்க. ஆனால் வெகு சிலர் மட்டும்தான் சிவலிங்கத்தை முழுமையாக நிறுவியிருப்பாங்க. அப்படி வீடுகளில் சிவலிங்கம் வைத்திருக்கிறோம் அப்படின்னா தவறையும் கூட சில தவறுகளை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காகத்தான் சிவலிங்கத்தை நிறைய பேர் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன் அப்படின்னா சரியான முறையில் நாம் வழிபட்டால் மட்டும்தான் அது நமக்கு பலன் கொடுக்கும். சிவலிங்கத்தை வீடுகள் நாம் வழிபடுறோம் அப்படின்னா அது உகந்த வீட்டுக்கு அப்படின்னு அது உகந்த இடம் அப்படின்னு பார்க்கும்போது வேறு இடத்துல வைக்க வேண்டாம். சிவலிங்கத்தை வழிபாட்டுக்கு உகந்த இடத்தை தவிர வேறு இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த காரணம் காட்டியும் அவருக்கு உரிய பூஜையை நாம் தவற விடக்கூடிய வகையிலான இடத்துல சிவபெருமானை வைக்கக்கூடாது. அடுத்து ஒருபோதும் மஞ்சளை குருமார்களின் முறையான வழிகாட்டுதலில் இன்றி நாம் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கக்கூடாது. அதாவது மஞ்சளை நாம் அர்ப்பணிக்கக்கூடாது. அது குருமார்களோட முறையான வழிகாட்டுதல் தான் வைக்கணும். இயல்புலேயே மஞ்சள் அப்படிங்கிறது அம்பிகையினுடைய அம்சம்தான். அது மட்டும் இல்லாமல் நாம் சிவலிங்கத்தை வச்சுருக்கோம் அப்படின்னா வேறு என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும்? குங்குமத்தையும் முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குங்குமம் அப்படிங்கிறது தங்களுடைய கணவன்மார்களின் ஆயுள் சிறப்பாக அமைவதற்காக பெண்கள் தேவியை வழிபடக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அழித்தலுக்கான கடவுள், எனவே காத்தலுக்கான வழிபாடு அம்சத்தை அழிக்கக்கூடிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கக்கூடாது அப்படிங்கிறது நிறைய சில பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து. தவிர்க்க முடியாத காரணத்துக்காக நம்ம வீட்டினுடைய ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு சிவலிங்கத்தை மாற்றுகிறோம் அப்படின்னு சொன்னால், மாற்றும் முன்பாக ஒரு முறை கங்கை நீரிலும் குளிர்ந்த பாலிலும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் நாம் செய்ய வேண்டும். சிவனுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய பால் குளிர்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சிவபெருமானுடைய தலை மேலே ஒரு அபிஷேகத்திற்கான கட்டிவிட்டு அதில் ஒரு சொட்டு சொட்டாக நீர் சொட்டி சிவனுக்கு எப்போதும் அபிஷேகம் நடக்கக்கூடியதை பார்த்துருப்போம். அது எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிவனை குளிர்விக்கிறதுக்காக அந்த முறையை நாம் கடைப்பிடிக்கிறோம். சிவன் அப்படின்னு சொன்னாவே அவர் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி அபிஷேகம் நடந்தால் கண்டிப்பாக அவர் குளிர்ச்சி அடைந்து நமக்கும் நன்மையை கொடுப்பார். சூடான அல்லது வெதுவெதுப்பான பாலை கூட அர்ப்பணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவலிங்கத்தின் மீது காலை, மாலை மற்றும் தினசரி அவருடைய சிரசின் மீது நீர் விழும் வகையிலான நீர் ஊற்று அமைத்திருக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்தின் அருகாமையில் தேவியினுடைய விக்கிரகம் இருப்பதை நாம் உறுதிப்படுத்துவது கூடுதலான நன்மையை வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறியும் சிவலிங்கத்துக்கு துளசி இலைகளை முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் அர்ப்பணிக்கக்கூடாது. ஈசனுக்கு உகந்தது வில்வ இலைகள் தான். இந்த வில்வ இலை கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வில்வ இலையை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு வழிபாடுகளை செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். அது கண்டிப்பாக மிகவும் நல்லது. அதே போல் நம்ம வேறு எதையுமே அர்ச்சனைக்கு பயன்படுத்திட்டு மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வில்வ இலையை மட்டும் நாம் சிவபெருமானுக்கு பயன்படுத்தி முடிச்சுட்டு மீண்டும் கூட பயன்படுத்தலாமா. இது மட்டும் இல்லாமல் சந்தன காப்பு சாற்றுவது ரொம்ப உகந்தது. அது மட்டும் இல்லாமல் நாம் தேங்காயை ஈசனுக்கு சமர்ப்பிக்கலாம். ஆனால் முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் தேங்காயுடைய நீரை நேரடியாக சிவலிங்கத்துக்கு அர்ப்பணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இவையெல்லாம் சில வழிமுறைகள் தான். இவற்றை முறையாக வழிகாட்டுதல் இல்லாமல் நாம் யாருடைய நெறிமுறையிலும் நாம் இது போன்று செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் சிவலிங்க வழிபாடுகளை வைத்திருக்கீங்க, செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவையெல்லாம் கவனித்து செய்கிறது நல்லது. சிவலிங்க பூஜையை இப்படி தான் மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு வகையான கருத்து இருக்குது, அதை நாம் செய்யணும். இது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வழிபாடுகளை விதிமுறைகளை மீறி செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். சில பேர் சிவலிங்கத்தை வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் இதை கடைப்பிடிக்கிறாங்க, சில பேர் இதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சிவலிங்கம் அப்படிங்கிறது கடவுள் சிவபெருமானுடைய திருவுருவம் தான். அவருடைய அடையாளமாக தான் நாம் சிவலிங்கத்தை வழிபாடு செய்கிறோம். நமக்கு ஆற்றலும் சக்தியும் இதனால் கிடைக்குது. எனவே இந்த ஆற்றலை பெற ஒரு சிவலிங்கம் போதுமானது. எனவே இந்த ஆற்றல் ஒரு சிவலிங்கத்துக்கு மேலே நம்ம வீட்டில் நிறைய சிவலிங்கங்களை வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நிறைய மக்கள் நினைக்கிறாங்க, பெரிய சிவலிங்கம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, மற்றவர்களுடைய கண்ணை பறிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது சரியானது கிடையாது. நம்ம வீட்டில் சிவலிங்கம் சிறிய வடிவில் இருந்தால் தான் நல்லது. நம்மளுடைய பெருவிரலை விட அதிகமாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். பெரிய சிவலிங்கம் கோவில்களில் இருக்கிறது சிறப்பானது. ஆனால் நம்ம வீடுகளில் அப்படி சிவலிங்கங்களை வைக்கக்கூடாது. இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். சிவலிங்க பூஜையை நம்ம வீட்டிலேயே தினமும் 2 வேளையும் கூட செய்து வரலாம். காலை மாலை என 2 வேளையும் செய்ய முடியல அப்படின்னா காலையில் மட்டுமாவது செய்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாள் காலையிலையும் சிவலிங்கத்துக்கு நீர் அபிஷேகம் செய்து பிறகு சந்தன அலங்காரம் இவையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது சிவலிங்கத்துக்கு ஜலதார வழிபாட்டை செய்வது நல்லது. அதாவது ஜலதாரா என்பது சிவலிங்கத்துக்கு மேலே சொட்டு நீராக விழும்படியாக ஒரு பானையை நூலில் கட்டிவிட்டு அந்த நீரை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்வது நல்லது. தொடர்ச்சியாக நீர் சொட்டு சொட்டாக சிவலிங்கத்தின் மீது விழும்போது சிவனுடைய உள்ளம் குளிர்ந்து அருளும் ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். சில மலர்கள் சிவனால் சபிக்கப்பட்ட மலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அந்த மாதிரியான மலர்களை கொண்டு சிவனை அர்ச்சிக்க கூடாது. ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம், சிவலிங்கத்தை வெள்ளை பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். துளசி இலையை கொண்டு சிவலிங்கத்தை அர்ச்சிக்க கூடாது. நர்மதா ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கற்களால் செய்யப்பட்ட சிவலிங்கம் ரொம்பவே விசேஷமானது. நாம் உலோகத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை வழிபட நினைத்தோம் அப்படின்னா தங்கம், வெள்ளி அல்லது காப்பர் போன்ற உலோகத்தை தேர்ந்தெடுப்பது நல்லது. சிவலிங்கத்தின் மேல் பாம்பு குடைப்பிடித்த வடிவத்தை கூட நாம் வணங்கி வழிபாடு செய்யலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் வீடுகளில் சிவலிங்கத்தை வச்சிருக்கும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். சிறிய அளவில் நம்மளுடைய பெருவிரல் அளவுக்கு தான் அந்த லிங்கம் இருக்கணும். அதை விட பெரியதாக இருக்கக்கூடாது.
இப்படி சிவலிங்கம் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்களும் அது போல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொன்ன வழிமுறைகள்லாம் கடைபிடிங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வானத்தில் திடீரென சிவலிங்கம் தோன்றியது அப்படின்னு, அதாவது சிவனே உருவாக தோன்றிய அந்த சிவலிங்கம் மலை, மேகம், சூரியன் அப்படின்னு தோன்றிய லிங்கத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.